ஹாய்ங்க, வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டெய்லி ஒரு ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது ABC juice. ABC juice அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும். பட் டெய்லியும் அதை ப்ரிப்பேர் பண்ணி அவங்களால வந்து குடிக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதை எப்படி ஈஸியாக குடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து ஆப்பிளுக்கு பதிலாக நான் வந்து ஆம்லா எடுத்திருக்கேன். நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு. ஸோ இதெல்லாமே சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இதை நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணலை அப்படின்னா இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. பட் ஃபில்ட்ரு பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக அரைச்சாலே போதும். ஸோ இப்போ அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஃபஸ்ட்டே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பீசஸ் எல்லாமே அரைப்படாது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் அரைச்சிக்கோங்க. ஸோ இதை செய்கிறது ரொம்ப சிம்பிள் வேலை தான். பட் டெய்லியும் காலையில் எழுந்து வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம குடிக்கிறது அப்படிங்கிறது இந்த ஹரிபரி டைமில் வந்து முடியாத ஒரு விஷயம். ஸோ இப்படி நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து மறுபடியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணியுமே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஜல்லடை வச்சு ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு ஃபில்டர் ஆகாது. ஸோ அதனால் ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு அதில் ஃபில்டர் பண்ணிங்க அப்படின்னா அந்த சக்கை எல்லாமே நல்லா தனியாக வெளியில் வந்துடும். நம்ம அப்படியே ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அதோட கலரே பாருங்கள், அப்படியே ஒரு வைப்ரண்ட் கலரில் இருக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லியும் ஒரு 2 க்யூப் எடுத்து நம்ம வந்து அப்படியே குடிச்சிக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சக்கை இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட ABC juice ready ஆகிடுச்சு. இதை வந்து குழந்தைங்க குடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நார்மலாக நம்ம குடிக்கிறது அப்படின்னா அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு ட்ரேயில் ஊற்றிக்கலாம். ஸோ எல்லா ட்ரேலையுமே கரெக்டாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் விட்டுருங்க. அது நல்லா ஃப்ரீஸ் ஆயிரும். இதோட கலர் தான் இதுக்கு மெயினு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ டெய்லி காலையில் எழுந்திரிச்சு லைட் வார்ம் வாட்டர், நீங்கள் ரொம்ப சூடாக ஊற்றிடக்கூடாது, லைட் வார்ம் வாட்டர் அதில் வந்து நீங்கள் 2 க்யூப் எடுத்து போட்டு அப்படியே குடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பர் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம வந்து டெய்லியும் குடிக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜை திறந்தோமா, 2 க்யூப் எடுத்தோமா போட்டுட்டு நார்மலாக வார்ம் வாட்டர் வச்சு லைட்டாக ஊற்றிட்டு அப்படியே குடிச்சிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை அப்படியே சேர்த்து வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த வேஸ்டேஜ் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதையுமே ஒரு மோல்டில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க.
இதில் ரொம்ப சூப்பரான விஷயம் இருக்குது. இது வந்து நம்மளோட ஃபேஸில் ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணலாம். ஃபேஸுக்கு, உங்களோட பாடிக்கெலாம் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு க்யூப் எடுத்து மார்னிங் நீங்கள் எப்போவுமே ஃபேஸை கிளென்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நெல்லிக்காய் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, கேரட் இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதையுமே எடுத்து இந்த ட்ரேயில் நல்லா சேர்த்து வச்சிடலாம். பார்த்திங்களா, இதுவுமே ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்மளோட ABC juice வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே ஜூஸாக குடிக்க வேண்டியதான். பாருங்கள், அப்படியே ஒரு கேண்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சூப்பரான ஒரு கலர். போட்டுட்டு நம்ம அப்படியே ஜூஸாக குடிச்சிட வேண்டியதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பண்ணி வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப நாள் வச்சுருக்கக்கூடாது, அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே போயிடும். இப்போது நம்மளோட ஸ்க்ரப்பர் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதையும் எடுத்துகிட்டு இதை நீங்கள் வந்து அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்மளோட டேனை ஈஸியாக அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி நம்மளுக்கு ஜூஸும் கிடச்சிருச்சு, ஸ்க்ரப்பரும் கிடச்சிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.